ஆதார் பிவிசி கார்டுகளுக்கான சேவை கட்டணத்தை இந்திய தனித்துவ அடையாள ஆணையமான யுஐடிஏஐ உயர்த்தியுள்ளது. இதன்படி இதுவரை ரூபாய் ஐம்பதாக இருந்த கட்டணம் மாற்றப்பட்டுள்ளது. இந்த விலையேற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ளதாக யுஐடிஏ அறிவித்துள்ளது. செயல்பாட்டு செலவுகள் அதிகரித்ததே இந்த முடிவுக்கு காரணம் என விளக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆதார் பிவிசி கார்டு சேவைக்கான கட்டணம் அறிமுகமானதில் இருந்து இதுவரை மாற்றமின்றி இருந்துள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக இந்த சேவை கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதன்படி இதுவரை ஐம்பது ரூபாயாக இருந்த கட்டணம் எழுபத்தைந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதிய கட்டணமான எழுபத்தைந்து ரூபாயில் ஜிஎஸ்டி வரியும் தபால் மூலம் வீட்டிற்கு அனுப்பும் ஸ்பீடு போஸ்ட் செலவும் சேர்த்தே கணக்கிடப்பட்டுள்ளதாக யுஐடிஏஐ தெரிவித்துள்ளது. ஆதார் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த சில ஆண்டுகளில் பிளாஸ்டிக் கார்டு தயாரிப்புக்கான மூலப்பொருட்களின் விலை, அச்சிடும் செலவுகள் மற்றும் பாதுகாப்பான விநியோக செலவுகள் கணிசமாக உயர்ந்துள்ளன என்று கூறப்பட்டுள்ளது. உயர்தரமான சேவையை தொடர்ந்து வழங்கவும் கூடுதலான செயல்பாட்டு செலவுகளை ஈடுகட்டவும் இந்த கட்டண உயர்வு அவசியமானதாக இருக்கிறது என யுஐடிஏஐ விளக்கமளித்துள்ளது. புதிய கட்டணத்தின் கீழ் பொதுமக்கள் மை ஆதார் இணையதளம் அல்லது எம் ஆதார் மொபைல் செயலி மூலம் ஆதார் பிவிசி கார்டுகளுக்கு விண்ணப்பிக்கலாம். காகித ஆதார் அட்டையை விட பிவிசி கார்டு அதிக உறுதியானது மற்றும் நீண்ட காலம் சேதமடையாமல் பயன்படுத்தக்கூடியது. இதில் கியூஆர் கோட், நுண் எழுத்து போன்ற கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களும் இடம்பெற்றுள்ளன.